ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita Chap-9, ஸ்லோகம் நம்பர் 14 14, சதுர்தச ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தश्च திருடவ்ரதாः நமஸ்யந்தश्च மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசத்தே. ரெண்டே ரெண்டு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. எதந்தஷ்ச, எதந்த ப்ளஸ் ச, நமஸ்யந்தஷ்ச, நமஸ்யந்தஹ ப்ளஸ் ச. 12 பதங்கள் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. சன்வேக்கரம் பண்ணினது இது. ஃபஸ்ட் எடுத்தோடனே கன்ஜங்ஷன் ஆரம்பினா கன்ஜங்ஷனில் அதுபோல், மாம் என்னை, சததம் எப்பொழுதும், கர்த்தயந்தக க்ஷம்யதாம் க்ஷம்யதாம் கீர்த்தயந்தக போற்றுபவராகவும், திருட விரதாக உறுதியான ஈடுபாட்டுடன், யதந்த ச முயற்சி செய்பவராகவும், பக்தியா பக்தியுடன், மாம் என்னை, நமஸ் எந்தக ச வணங்குபவராகவும், நித்ய எப்பொழுதும், யுக்தாக ஒரு முகப்பட்ட மனத்தினராகவும், உபாசத்தே வழிபடுகிறார்கள். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அதுபோல் என்னை எப்பொழுதும் போற்றுவாராகவும், உறுதியான ஈடுபாட்டுடன் முயற்சி செய்பவராகவும், பக்தியுடன் என்னை வணங்குபவராகவும், எப்பொழுதும் ஒருமுகப்பட்ட மனத்தினராகவும் வழிபடுகிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.